புறநானூறு நூற்று ஒன்பது. மூவேந்தர் முன் கபிலர். பாடியவர் கபிலர். பாடப்பட்டோன் வேள்பாரி. திணை நொச்சி. துறை மகண் மறுத்தல். அளிதோ தானே பாரியது பறம்பே. நளி கொள் முரசின் மூவிரும் முற்றினும் உழவர் உழாத நான்கு பயன் உடைத்தே. ஒன்றே சிறியிலை வெதிரின் நெல்விளை யும்மே. இரண்டே தீஞ்சுளை பலவின் பழம் முழுக்கும்மே. மூன்றே கொழுங்கொடி வள்ளிக் கிழங்கு லீழ்க்கும்மே. நான்கே அணிநிற ஒரி பாய்தலின் மீது அழிந்து திணி நெடுங் குன்றம் தேன் சொரி யும்மே. வான் கண் அற்று அதன் மலையே வானத்து மீன் கண் அற்று அதன் சுனையே ஆங்கு. மரந்தோறும் பிணித்த களிற்றினிற் ஆயினும் புலந்தோறும் பரப்பிய தேனிற் ஆயினும் தாளின் கொள்ளலிர் வாளின் தாரலன் யான் அறி குவேன் அது கொள்ளும் ஆறே. சுகிர்புரி நரம்பின் சீரியாழ் பண்ணி விரையொலி கூந்தல் நும் விறலியர் பின் வர ஆடினிற் பாடினிற் செல்லினே நாடும் குன்றும் ஒருங்குய்யும்மே. பாரியின் பறம்புநாடு இரக்கம் கொள்ளத் தக்கதாக உள்ளது. மூன்று வேந்தர்களும் இதனை முற்றுகையிட்டிருக்கிறீர்கள். உங்கள் முற்றுகை அதனை ஒன்றும் செய்ய இயலாது. காரணம், உழவர் விளைவித்துத் தராத நான்கு வையான வளங்கள் இதன்கண் உள்ளன. ஒன்று மூங்கில் நெல் விளைகிறது. இரண்டு பலாப்பழம் உண்டு. மூன்று வள்ளிக்கிழங்கு உண்டு. நான்கு உரிக்குரங்கு பாயும்போது உடைந்து ஒழுகும் தேன்கூடுகள் உண்டு. வான் போன்று பரந்த இடத்தை கொண்டது அவன் மலை. வானத்து மீன்கள் போல் அதில் சுனைகளும் உண்டு. இப்படிப்பட்ட அவன் மலையில் ஒவ்வொரு மரத்திலும் உங்கள் போர் யானைகளை கட்டி வைத்தாலும் இடமெல்லாம் தேரை நிறுத்தி வைத்தாலும் உங்கள் போர் முயற்சியால் அதனை கொள்ள முடியாது. வாள்வீசி போரிட்டாலும் அவன் தரமாட்டான். அவனது பறம்பு நாட்டை நீங்கள் பெறுவதற்கு உரிய வழி ஒன்று உண்டு. அதனை நான் அறிவேன். யாழ் மீட்டிக்கொண்டு பாணனாக செல்லுங்கள். உம்மோடு விரலியரையும் கூட்டிக் கொண்டு செல்லுங்கள். ஆடிக்கொண்டும் பாடிக்கொண்டும் செல்லுங்கள். அதற்கு பரிசாக நாட்டையும் குன்றையும் அவன் பரிசாக வழங்குவான், பெற்றுக்கொள்ளலாம்.
கபிலர் வேள்பாரியின் தாராளத்தையும் அவரது நாட்டின் வளத்தையும் விளக்குகிறார். மூன்று வேந்தர்கள் பாரியின் பறம்பு நாட்டை முற்றுகையிட்டாலும் அதை வாளால் கைப்பற்ற முடியாது. நிலம் இயற்கை வளத்தில் செழித்து நான்கு வகை பயிர்கள் தானாக வளரும். போர் மூலம் நாட்டைப் பெற முடியாது. ஆனால் யாழ் மீட்டிக் கொண்டு விறலியரை அழைத்துச் சென்று ஆடிப் பாடிப் பரிசு கேட்கலாம். அப்போது பாரி நாட்டையும் மலைகளையும் தானாக வழங்குவான் என்கிறார்.
இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.